retroluxe நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்று நாம் பேசக்கூடிய செய்தி அப்படின்றது திரு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுதான் வந்து இணையத்தில் வந்து பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் சொல்லக்கூடிய காரணம் அப்படின்றது கடந்த அக்டோபர் ஜூன் ஜூலை அந்த நேரத்தில் அவர் ஒரு படத்தை பற்றி பேசியிருக்கிறார். ரெட் அண்ட் ஃபாலோ அப்படின்ற ஒரு படத்தை பற்றி பேசியிருந்தார். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் அஜய் வாண்டையார் சில மாதங்களுக்கு முன்பு கைதாகி விடுதலையானார் இல்லையா, அஜய் வாண்டையார் அவர் வந்து நடிச்சிருக்காரு. அது வந்து முழுக்க முழுக்க போதை விற்று அதன் மூலியமாக வந்த பணம், அதில் தான் இந்த படம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்ததாகவும், அதற்காக அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் புருஷோத்தமன் அவர்கள் வந்து இவர்கிட்ட வந்து இப்போ இதில் கம்ப்ளைண்ட் ஆதம்பாக்கம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்ததாகவும், அதற்காக வந்து இந்த கைது அப்படின்றது தான் தற்போதைய அவர் சொல்லக்கூடிய செய்தி. அதாவது அந்த படத்திற்கு எடுத்ததற்கு பிறகு அந்த ப்ரொடியூசர் போய் திரு சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து, நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க, அந்த வீடியோவை நீக்கணும்னு சொல்லி கேட்டதாகவும், அதற்கு சவுக்கும் அவங்களோட டீம்லாம் சேர்ந்து அவரை அடித்து துரத்தி வெளியே துரத்திட்டதாகவும், அதற்காக வந்து அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து ஒரு சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இல்லை, இது வந்து ஒரு பொய் குற்றச்சாட்டு, அப்படி ஒன்று நடக்கவே இல்லைன்னு சொல்லி நான் அதற்கு பதில் அளிச்சிட்டேன், அதாவது நவம்பர்லேயே நான் வந்து அதற்கு வந்து பதில் சொல்லிட்டேன் அப்படின்றத அவர் வந்து சொல்கிறாரு. ஆனாலும் இப்போ வந்து கைது பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் வந்து ஒரு போலீஸ் உயரதிகாரியை பற்றி சொல்லி ஒரு காரணம் வந்து சொல்லியிருக்காரு. ஆனாலும் அதையெல்லாம் மீறி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது இதெல்லாம் காலையிலேயே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் வந்து அப்போவே ட்வீட் போட ஆரம்பிச்சிட்டாரு. என்னை கைது பண்ண வராங்கன்னு ஃபர்ஸ்ட் ஒரு ட்வீட் போட்டார். அதற்கப்புறம் வந்து எதற்காக கைது பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்கு வந்து சொன்னார். அவங்க காவல்துறை வந்து வாசலில் வந்து நின்றுட்டு இருந்தப்போ கூட கதவை திறக்கலை. அவர் வந்து எங்களுடைய வழக்கறிஞர்கள் வந்த பிறகு தான் நான் வந்து கதவை திறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு வீடியோவும் போட்டிருந்தார். சம்மன்லாம் கொடுக்க வரல, அவங்க வந்து கைது பண்ண தான் வந்திருக்காங்க அப்படின்றதுக்கான ஆதாரம்னு சொல்லி ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தார். இதெல்லாம் அவர் ரிலீஸ் பண்ணதான், நம்மளா சொல்கிறது இல்லை. அவர் வீடியோக்கள் அவருடைய எக்ஸ் ஐடியில் போட்டிருந்ததை தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து வழக்கறிஞர்களும் வந்து பேசுகிறாங்க, இல்லை இல்லை இது ஒரு சாதாரண நடைமுறை தான், அவர் வந்து கைது பண்ணணும், அதற்கப்புறம் என்ன ப்ரொசீஜரோ நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. இது சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் ஆளும் திமுக அரசு தான் அவரை வந்து கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னாங்க. இன்னொரு பக்கம் அவர் அதிகாரிகளை பற்றி நிறைய பேசுகிறார், அவர்கள் ஒரு பக்கம் காரணம்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் அவர் வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணுறாரு, அதனால் அவர் வந்து கைது செய்யப்படுறாரு, இந்த மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறாரு, அதனால் வந்து அவர் வந்து கைது செய்யப்படுறாரு அப்படின்னு பல்வேறு காரணங்கள் வந்து இதற்கு சொல்லப்படுது. உண்மையான காரணம் அப்படின்றது நமக்கு தெரியாது. அது அவங்களுக்கு தான் வெளிச்சம், யார் எடுக்கிறாங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லை சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தான் வெளிச்சம். உண்மையான காரணம் யாருக்குமே தெரியாது. ஆனால் தொடர்ந்து அவர் திமுக அரசை எதிர்த்து நிறைய பேசிக்கிட்டே இருக்காரு. நிறைய அதுவும் அதிகாரிகளை அதிகமாக வந்து டீஸ் பண்ணுறாரு. குறிப்பாக அவர்களுக்கு பேர் வைக்கிறது ஐஸ் அதிகாரின்ற போன்ற விஷயங்கள்லாம் வந்து நடவடிக்கைகளுக்கு காரணமாக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிசம் பண்ணுறாரு, நான் உன்னை பற்றி பேசக்கூடாதுன்னா நீ எனக்கு காசு கொடுக்கணும்னு சொல்கிறாருன்ற மாதிரியும் ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்குது. இது இப்போ புதுசு இல்லை, அவர் கைதாகிறது ஒன்றும் இன்னைக்கு புதுசு இல்லை. இதற்கு முன்னாடியே வேறு வழக்கில் கைதாகி அப்போ வந்து அவருடைய அலுவலகம்லாம் முடக்கப்பட்டது. டி நகரில் பாண்டி பஜாரில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகம் முடக்கப்பட்டுச்சு. முடக்கப்பட்டு அவருடைய கேமராக்கள், ஹார்ட் டிஸ்க்கு எல்லாமே அவர்கிட்ட வந்து பறிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக அந்த சவுக்கு மீடியாவே அந்த டைம் வந்து மூடப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வெளியே வந்தார். மீண்டும் வந்து savukku media அப்படின்னு சொல்லி மீண்டும் ஆரம்பித்தார். மீண்டும் ஆரம்பித்ததுக்கப்புறம் கொண்டு போய் சாக்கடையை அவர் வீட்டில் நடு வீட்டில் கொட்டி நிறைய பிரச்சனைகள் நடந்தது. அதற்கு ஒரு காங்கிரஸ் பிரமுகர் தான் காரணம்னு சொல்லி ஒரு நேரடியாகவே குற்றச்சாட்டுகளை திரு செல்வ பெருந்தகை மேலே குற்றச்சாட்டுகளை வச்சார். அப்புறம் நிறைய பேர் மேலே குற்றச்சாட்டுகளை வச்சார். அதுவும் குறிப்பாக சட்டசபை நடக்கும்போது இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தார். அப்படின்னும் போது அது ஒரு சம்பவமாக இருந்தது. அப்பையும் அந்த சவுக்கு மீடியாவை க்ளோஸ் பண்ணார், இனிமேல் நான் ஓப்பன் பண்ண மாட்டேன்னு. பிறகு மறுபடியும் மீண்டும் savukku media அப்படின்றத வேற ஒரு செட்டப்பில் வேற ஒரு இடத்துல ஆரம்பித்தார். அது கூட ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தருடைய சப்போர்ட்டில் அது வந்து நடத்துறாருன்ற மாதிரியான செய்திகள் ஒரு பக்கம் வந்துச்சு. அதை தொடர்ந்து இப்போ அவருடைய கைது அப்படின்றது நடந்திருக்கு. இதில் நிறைய விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இதில் வந்து பேசப்படுது. தீயணைப்பு துறையெல்லாம் வராங்க, அவர் கதவு திறக்கலை அப்படின்னோன்னா அதை உடைக்கிறதுக்காக கடப்பாறை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்து தீயணைப்புத்துறை உடச்சி உள்ளே வராங்க. அந்த வீடியோ கூட இருக்குது. அவர் வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காரு, கத்துறாரு, எதற்காக எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, சம்மனை கொடுங்கன்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அவர் மேலே மட்டும் இல்லை, அவர் அவங்க கூட இருக்கக்கூடிய அந்த இன்னொரு பெண் நிருபர், அப்புறம் இன்னும் அவங்க அதர்ஸ்ன்னு போட்டு இன்னொரு 4 பேர் போட்டிருக்காங்க. ஸோ இன்னொரு 3-4 பேர் கூட கைது செய்யப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சவுக்கு சங்கர் அவர்கள் மட்டும்தான் வந்து இப்போதைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். அவர் கைது செய்யப்படும் போது கூட சொல்றாரு, என்னுடைய வீட்டையே புரட்டி போட்டுட்டாங்க, என்னுடைய மொபைல் ஃபோன் இல்லைன்ற ஒரே காரணத்தினால என்னை வந்து என்னுடைய வீட்டையே ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டுட்டாங்க. அவருடைய டிராவல் இருக்கக்கூடிய பணங்கள்லாம் கூட எடுத்து வீடியோக்களில் காட்டுறாங்க. சில போலீஸ் அதிகாரிகள் பணம் இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லி அவங்களோட வீடியோவில் அவங்களும் வந்து காட்டுறாங்க. நான் என்ன காரணம்னு தெரியல. அப்புறம் ஒரு 94,000 ரூபா அவருக்கு வந்து நேற்று இரவு வந்து கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுறார். இது வந்து அனுப்புனது வேற ஒருத்தர், அவர் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய காரணங்கள் இந்த சவுக்கு சங்கர் அவர்களுடைய இந்த வழக்கு அப்படின்றது தொடர்ந்து இது ஒரு புரியாத புதிராகவே இருக்கு. எதனால் இதெல்லாம் நடக்குது? சில நேரங்களில் பார்க்கும்போது ஆளும் வர்க்கம் தான் இதெல்லாம் பண்ணுது அப்படின்ற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் இருக்கு. ஏன்னா அவர் கைதானாலே ஒரு வந்து திமுக அரசு தான் காரணம், கையாலாகாத திமுக அரசு தான் காரணம்னு சொல்லி அவர் ஒன்று சொல்றாரு. இன்னொரு பக்கம் பிளாக்மெயில் ஜேர்னலிசம் சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. இதுல எதை வந்து நம்புறது அப்படின்றது நமக்கே வந்து ஒரு குழப்பமாக தான் இருக்கு.
இதுக்கு நடுவில் இப்போ ஏற்கனவே அவருக்கு வந்து இந்த savukku media ஆரம்பத்தில் முடக்கப்பட்டது இல்லையா, இப்போ மீண்டும் வந்து முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு தேர்தலுக்கு இந்த டிசம்பர் வந்துருச்சு, இன்னும் ஒரு 3-4 மாதங்கள் தான் இருக்குன்னும் போது இந்த 3-4 மாதங்களுக்குள்ளார அவரை வந்து மீண்டும் வெளியே வந்துருவாரா, ஜாமீன் கிடைக்குமா அப்படின்ற ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. சனிக்கிழமை அதுவுமா அவரை வந்து கைது செய்திருக்காங்கன்னும் போது இன்றைக்கும் நாளைக்கும் அவருக்கு வந்து எந்த ப்ராசஸுக்கும் வேலை இல்லை. திங்கட்கிழமைக்கு மேலே தான் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளே எடுக்க முடியும் அப்படின்னும் போது இந்த 2 நாட்கள் என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் அப்படின்றது தெரியல. ஏற்கனவே அவர் வந்து கைது செய்யப்பட்ட போது அவருடைய கால்கள் வழுக்கி தரையில் விழுந்து அவருடைய கை வந்து எலும்பு முறிவு ஏற்பட்டதுன்றதை நம்மளால் பார்க்க முடிந்தது. அதனால் இந்த தடவை அந்த மாதிரி அதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இதில் வந்து யார் மேலே தவறு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், என்கிட்ட நீங்கள் பதில் கூட எதிர்பார்க்கலாம். ஆனால் உண்மையிலேயே தெரியலங்க, இது என்ன நடக்குதுன்றது உண்மையிலேயே தெரியாது. எந்த வழக்குக்காக, அதாவது இவர் சொல்லப்பட்ட வழக்குக்காக தான் கைது செய்யப்பட்டிருக்காரா அல்லது வேற ஏதும் காரணங்கள் இருக்கா அப்படின்ட்டு தெரியல. இன்னும் வேற ஏதும் வழக்குகளும் பாயலாம்ன்ற மாதிரியான சமிக்கைகள் இதில் சொல்லப்படுது. இன்னும் அடுத்து இந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் கிடைச்சாலும் அடுத்தடுத்த வழக்குகளில் அவருக்கு ஜாமீன் கொடுக்க முடியாத அளவுக்கு அவருக்கு வந்து வழக்குகள் பாயலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. இது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றத தொடர்ந்து தான் பார்க்கணும். இதுக்கு அடுத்து தான் இது வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மீண்டும் savukku media வந்து முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அவருடைய மொபைல் ஃபோன் வந்து எங்கே எங்கன்னு காவல்துறையினர் கேட்குறாங்கன்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் வைக்க அவர் தரப்பு வைக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கைது எதற்காக நடந்திருக்கலாம்ன்றத உங்களுடைய பதில்களையும் நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.